வணக்கம், நான் உங்க Doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic, Trichy. இன்னைக்கு நம்ம அலோபேசியா ஏரியேட்டா அப்படின்ற கண்டிஷன் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன். அதாவது நம்மளுடைய ஓன் பாடி செல்ஸே அது எதிரி செல் நினைச்சு அட்டாக் பண்றது தான். இது எங்க நடக்குதுன்னா ஹேர் ஃபாலிகல்ஸ்ல நடக்குது. ஸோ அதனால இந்த மாதிரி அலோபேசியா ஏரியேட்டானால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அங்கேயும் இங்கேயுமா ஹேர் பேச்சஸா, அதாவது அங்கங்க சின்ன சின்ன சொட்டைகளா இருக்கிறத பார்க்க முடியும். இதுல நிறைய டைப் இருக்கு. அதுல பார்த்தோம்னா அலோபேசியா டோட்டாலிஸ் அப்படின்ற கண்டிஷன்ல பார்த்தோம்னா எல்லா முடியுமே உளுந்து தலை சொட்டையா ஃபுல்லா தலை வழுக்கையா இருக்கும். அலோபேசியா ஏரியேட்டா யூனிவர்சாலிஸ்ன்ற ஒரு கண்டிஷன் இருக்கு. அதுல பார்த்தோம்னா அங்கங்க ஸ்கேல்ப் ஃபுல்லாவும் முடி கொட்டிரும், பாடியில இருக்க முடி எல்லாமும் கொட்டிரும், உடம்புலயும் இருக்காது முடி, தலையிலயும் இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். அடுத்து டிஃப்யூஸ் அலோபேசியா ஏரியேட்டா அப்படின்ற கண்டிஷன்ல அங்கங்க பேட்சியாவும் இருக்கும், ஹேர் ரொம்ப தின்னிங்காவும் ஆகிருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய டைப் இருக்கு. அது மாதிரி ஊஃபியாசிஸ் அலோபேசியா ஏரியேட்டான்ற ஒரு கண்டிஷன்ல பார்த்தோம்னா பின்னாடி தலையில இந்த ஆக்சிபுட் இங்கே பின்னாடி பார்த்தோம்னா முடி குறைஞ்சு வழுக்கையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன். இது வர்றதுக்கான காரணங்கள் என்னன்றதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். It's auto immune condition நம்ம சொல்லுவோம். சில நேரங்களில் பாக்டீரியானால, வைரஸ்னால, ஃபங்கஸ்னால, பாரசைட்ஸ்னால கூட இந்த இன்ஃபெக்ஷன் வரலாம். மோஸ்ட் காமன்லா சில்ட்ரன்ஸ்லையும் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில யாருக்கெல்லாம் ஆட்டோ இம்யூன் டிசார்டர் இருக்கோ அவங்களுக்கு, டயபெட்டிஸ், லூப்பஸ், தைராய்டு இது மாதிரி நோய் இருக்கவங்களுக்கும் இந்த அலோபேசியா ஏரியேட்டான்ற கண்டிஷன் வரலாம். ஸோ இதுல என்ன மாதிரியான சிம்டம் இருக்குன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் நம்மளோட ஸ்கேல்ஃப்ல இருக்க முடிங்க அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா விழுந்து அப்படியே சின்ன சின்ன ரவுண்ட் ரவுண்ட் பால்ஸ் உண்டாகலாம். இல்லை தலை ஃபுல்லாகவும் முடி கொட்டலாம். ஐப்ரோஸ்ல, புருவங்கள்ல, ஐ லேசஸ்ல அது மாதிரி முடி கொட்டுறது, பாடி ஃபுல்லாக முடி கொட்டுறது நடக்கலாம். அடுத்து நெயிலில் பார்த்தோம்னா சின்ன சின்ன ஓட்டை ஓட்டையாக பிட்டிங் இருக்கும், அரிப்பு ஏற்படும், கலர் சேஞ்சஸ் ஏற்படும். சம்டைம்ஸ் ஹேர் வந்து கிரேவா ப்ரௌனா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஓப்பன் ஃபாலிகல்ஸ் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை எப்படி டயக்னோசிஸ் பண்ணலாம்னா ஹேர் சாம்பிளை லேபுக்கு அனுப்பி டயக்னோசிஸ் பண்ணலாம். அது மாதிரி பயாப்சி பண்ணி எதனால ஸ்கின் டிசீஸ்னால அஃபெக்ட் ஆயிருக்கா ஹேருன்றதை பார்க்கலாம். பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். இந்த அலோபேசியா ஏரியா ஏரியா ஏரியட்டாவும் சரி, அலோபேசியா டோட்டாலிஸும் சரி, இதை ஹோமியோபதி மருந்துகள்ல குணப்படுத்த முடியுமா அப்படின்னா இந்த அலோபேசியா ஏரியட்டால நிறைய பேட்சி பேட்சியா ஹேர் ஃபாலிக்கல் உழுகிறத அழகா ஹோமியோபதி மருந்துல ரொம்ப சீக்கிரமா ஒரு மூணே மாசத்துல குணப்படுத்த முடியும். ஸோ மோஸ்ட்லி பார்த்தோம்னா பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி இருக்கிறத. இதை அழகா இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் மெடிசன்ஸ் கொடுத்து இன்டர்னலா சில மாத்திரைகளும் தூஜா, ஆசிட் ஃப்ளோ, செலினியம் இந்த மாதிரியான மாத்திரைகளும் எக்ஸ்டர்னலா சில டைலூஷன்ஸ் கொடுத்து அதை அப்ளை பண்ண சொல்றது மூலமா ஒரு மூன்று மாதத்துல அந்த இடத்துல இருந்து ஹேர் வளர்றத பார்க்க முடியும். அலோபேசியா டோட்டாலிஸ்ன்ற கண்டிஷனையும் ஹோமியோபதி மருந்துகள்ல குணப்படுத்த முடியும். பட் அதுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமான ரிசல்ட் கொடுக்க முடியாது. அவங்க ஒரு வருஷம் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா இந்த ஆட்டோ இம்யூன் கண்டிஷனை மாற்றி அவங்களுக்கு முடி வளர வைக்க முடியும். அதுவும் கொஞ்சம் அது ரொம்ப நாள் அப்படியே விட்டுட்டோங்கன்னா அந்த ஹேர் ரூட்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். கொஞ்சம் விழுக ஆரம்பிச்சோடனே சீக்கிரமா வந்துட்டா ஐப்ரோஸ்ல, ஐலேசஸ்ல, பாடி ஹேரு இதெல்லாம் கொட்டும் போது வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்ம சீக்கிரமே ஹேர் க்ரோத்துக்கான மெடிசன்ஸ் கொடுத்து அந்த ஆட்டோஇம்யூன் கண்டிஷனை ரிவர்ஸ் பண்றதுக்கான மெடிசன்ஸ் கொடுத்து அதை ரெக்கவர் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி பேட்சி ஹேர் லாஸ்னாலேயோ இல்லை டோட்டல் ஹேர் லாஸ்னாலேயோ அஃபெக்ட் ஆகியிருந்தா அவங்களுக்கு ஹோமியோபதி சஜஸ்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு இந்த ஆட்டோஇம்யூன் கண்டிஷனை, எல்லா autoimmune condition, rheumatoid arthritis, psoriasis எப்படி குணப்படுத்துறோமோ அதே மாதிரி ஸ்கின் கண்டிஷன்ல மாதிரியே இதுவும் ஒரு டைப் ஆஃப் ஸ்கின் இஷ்யூ தான். இதையும் அழகாக குணப்படுத்த முடியும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லுங்க. பக்க விளைவில்லாத ஹோமியோபதி மருந்துகள்ல சேஃபான முறையில அவங்களுடைய ஹேருக்கு உயிர்ப்பிக்க முடியும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க பலன் பெறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.